மார்னிங். இன்றைக்கி நம்ம காலையில் இந்த விடுதலை, கஷ்டம், இதை பற்றி சில காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். இஸ்ரேல் மக்கள் வந்து எகிப்து தேசத்தில் இருந்தப்போ அடிமைத்தனமாக இருக்காங்க. ரொம்ப கொடுமையான காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கு அவங்கள. ஏன்னா யோசேப்பை தெரியாத ஒரு ராஜா வந்தனால அவங்கள அவங்களுக்கு அதிக கஷ்டம் வேலையை கொடுத்து அவங்களுடைய பாரத்தை ஜாஸ்தியாக பண்ணிடுறத நம்ம பார்க்குறோம் யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரத்தில். அப்போது கர்த்தர் வந்து மோசே மூலமாக அவங்கள விடுதலை பண்ண சொல்லி மோசேவை அனுப்புகிறார். மோசே வந்து அவருடைய பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வந்து இஸ்ரேல் மக்கள்கிட்ட சொல்கிறார். அப்போ சொல்லும்போது அவங்களுடைய பதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யாத்திராகமம் நாலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துலேருந்து பார்க்கலாம். அதை அப்பொழுது மோசே தன்னை அனுப்பின கர்த்தருடைய சகல வார்த்தைகளையும் அவர் தனக்கு கட்டளையிட்ட சகல அடையாங் அடையாளங்களையும் ஆரோனுக்கு தெரிவித்தான். மோசேயும் ஆரோனும் போய் இஸ்ரவேல் புத்திரர் மூப்பர் எல்லாவரையும் கூட்டி வர செய்தார்கள். கர்த்தர் மோசேக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் சொல்லி ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக அந்த அடையாளங்களை செய்தான். ஜனங்கள் விசுவாசித்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபொழுது தலைகுனிந்து தொழுது கொண்டார்கள். அப்போ அது அதுதான் வந்து நான் நம்ம மிகவும் சந்தோஷமாக விசுவாசிக்கிறத பார்க்குறோம். அப்புறம் கடவுளை அவங்க தொழுது கொள்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஐந்தாவது அதிகாரத்தில் மோசேவும் ஆரோனும் பார்வோன் ராஜா கிட்ட போயிட்டு அவர்கள் அவர்களுடைய அவர்களை விடுவிக்குமாறு அவங்க கிட்ட கேட்குறாங்க. அதற்கு அப்புறம் பார்த்தா அதனுடைய விளைவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துலேருந்து பார்க்கலாம். அன்றியும் அந்நாளிலே பார்வோன் ஜல ஜனங்களின் ஆலோட்டிகளையும் அவர்கள் தலைவரையும் நோக்கி, செங்கல் வேலைக்கு நீங்கள் முன்போல இனி ஜனங்களுக்கு வைக்கோல் கொடுக்க வேண்டாம், அவர்கள் தாங்களே போய் தங்களுக்கு வைக்கோல் சேகரிக்க சேகரிக்கட்டும், அவர்கள் முன் செய்து கொடுத்த கணக்கின்படியே செங்கோல் செய்யும்படி சொல்லுங்கள், அதிலே நீங்கள் ஒன்றும் குறைக்க வேண்டாம், அவர்கள் சோம்பலாயிருக்கிறார்கள், அதனால் நாங்கள் போய் எங்கள் தேவனுக்கு பலியிடுவோம் என்று கூக்குரல் இடுகிறார்கள். அப்போ பார்த்தா அப்போ அவங்க என்ன முடிவு, ராஜா என்ன முடிவு பண்ணாருன்னா, இவங்க சோம்பலா இருக்கிறனால தான் இதெல்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வேலையை ரொம்ப அதிகமாக கடினப்படுத்திடுறான். அப்போ அவங்களுடைய பொறுப்பையும் குறைக்கல, ரா மெட்டீரியலும் கொடுக்கல, ஆனால் வந்து சுமையை வந்து ஜாஸ்தி பண்ணிடுறான். அப்போ மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, இருபத்தி இருபது இருபத்தி ஓராவது வருஷத்துல பார்க்கலாம். ஐந்தாம் அதிகாரத்துல அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிர்பட்டு அவர்களை நோக்கி, நீங்கள் பார்வோனின் கண்களுக்கு முன்பாகவும் அவனுடைய ஊழியக்காரரின் கண்களுக்கு முன்பாகவும் எங்கள் வாசனையை கெடுத்து எங்களை கொல்லும்படி அவர்கள் கையிலே பட்டயத்தை கொடுத்த நிமித்தம் கர்த்தர் உங்களை பார்த்து நியாயம் தீர்க்க கடவர் என்றார்கள். அப்படி சொல்றதை பார்க்குறோம். அப்போ அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மோசேவை ஆல் ஆல்மோஸ்ட் கர்ஸ் பண்ற மாதிரி சொல்றாங்க இங்க. அதுக்கு மோசே என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மோசே இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, அப்பொழுது மோசே கர்த்தரிடத்தில் திரும்பி போய், ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்கு தீங்கு வர பண்ணின என்ன, ஏன் என்னை அனுப்பினீர் அப்படின்னு மோசேவும் கர்த்தரிடத்துல போய் கேள்வி கேட்கிறார். ஏன் வந்து தீங்கு அனுப்பி, அதுக்காக என்ன அனுப்புனீங்க, ஏன் என்ன அனுப்புனீங்க என்று சொல்றதை நம்ம பார்க்குறோம். மிகவும் சந்தோஷத்தோட கர்த்தரை தொழுது கொண்டார்கள். ஆனா அது ஆரம்பிக்கும் போது கஷ்டம் வந்த உடனே மக்களும் வந்து மோசேவை குற்றம் சாட்டுறாங்க. க மோசேவும் கர்த்தரிடத்துல போயிட்டு கேள்வி கேட்கிறார், ஏன் என்ன அனுப்புனீங்க? அப்போ கர்த்தர் வந்து என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா, ஆஹ் யாத்திராகமம் ஆறாம் அதிகாரம் ஆஹ் ஒன்னுலேருந்து மூணு வரலாம் படிக்கலாம் நம்ம. அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் பார்வோனுக்கு செய்வதை இப்பொழுது காண்பாய். பலத்த கையை கண்டு அவர்களை போகவிட்டு பலத்த கையை கண்டு அவர்களை தன் தேசத்திலிருந்து துரத்தி விடுவான் என்றார். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, நான் யெகோவா, சர்வ சர்ம சர்வ வல்லமையுள்ள தேவன் என்றும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் தரிசனம் மானேன். ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை அப்படி சொல்றார். அப்போ வந்து கர்த்தர் இங்க என்ன சொல்றாருன்னா, மோசே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு நான் இந்த யெகோவான்ற நாமத்தினால் அறியப்படவில்லை. ஆனா நான் அவங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கேன். ஆனா உங் இப்போ வந்து நான் யெகோவாக உங்களுக்கு நீங்க அறிவீங்க என்றதை சொல்றார். அப்போ வந்து அவர் வந்து கர்த்தர் அவரை வெளிப்படுத்துறார் மக்களுக்கு இந்த கஷ்டமான நேரத்துல. அப்போ இதை இதிலிருந்து நம்ம என்ன பார்க்கலாம்னா, கர்த்தர் வந்து இந்த மாதிரி கஷ்டமான காரியம் இருக்கும் பொழுது அவர் எங்க கொண்டு போறாருன்னா, அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு கொண்டு போறார், வேத வசனத்துக்கு. அது மட்டும் இல்லாத அவரையே அவர்களுக்கு வெளிப்படுத்துறார். யெகோவான்னு சொல்லும்பொழுது அவர் வந்து ஒரு மனிதனோடு உறவு கொள்ளக்கூடிய கர்த்தர் என்ற அந்த ஒரு குணாதிசயத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்துறார். அப்போ நம்ம இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம எங்க போக போக வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தைக்கும். அப்படி வார்த்தைக்கு போகும்போது கர்த்தர் எதை வெளிப்படுத்துறாருன்னா, அவரை நாம் அதிகமாக அறிந்து கொள்ளலாம் அறிந்து கொள்ளலாம். அவரை நம்ம நன்றாக அறிந்து அவருக்குள் வளரலாம். அங்கதான் கர்த்தர் வந்து மோசேவை கொண்டு போறார். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும், மோசே மீண்டும் போயிட்டு அவங்க அவங்க பார்வோன்கிட்ட பேசி கடைசியாக அவர் சொன்ன மாதிரி அநேக அற்புதங்களையும் செய்து வெளியே கூட்டு வர்றார். நாம அப்படிதான் இருக்கணும்.